ஸ்ரீதர் சார் அடுத்து வெயிட் பண்ணுறீங்களா?
சொல்லுங்க சார். வணக்கம் சார்.
ஆன் 28 பிப்ரவரி, கிருத்திகை 4ஆம் பாதம், சரிங்களா?
ஆமா சார். ஆமாம் சார். ஆமாம் சார். ஆமாம் சார்.
சரி, கிருத்திகை 4ஆம் பாதம், லக்னம் வந்து தனு லக்னம்.
அதே தான் சார்.
இப்போ நடக்கிற தசை வந்து சனி மகா தசை, சுக்கிர புத்தி ஓடிட்டு இருக்குங்க.
கரெக்டு தான் சார். கரெக்ட்.
ரெண்டாவது 2036 வரைக்கும் சுக்கிர புத்தி இப்போ 27 வரைக்கும் ஓடும். இப்போ சொல்லுங்கள், என்ன பாயிண்ட் சார் வேணும்?
எனக்கு இப்போ ஒன்றும் இல்லை சார். எனக்கு இளைய சகோதரத்தோட நான் எவ்வளோ தழைஞ்சு போனாலும் ஒத்து போகாம இருக்கு. அது ஒண்ணு. என்னுடைய தம்பி. இப்போ நான் ரிட்டையர் ஆயிட்டேன். எங்கேயாவது வேலைக்கு போக முடியுமா? ஜோதிடம் எனக்கு வருமா?
இப்போ இளைய சகோதரனோட நீங்கள் என்னதான் உயிரை விட்டு நீங்கள் முடிவு பண்ணாலும் அது ஒன்றும் பண்ண முடியாது. First point.
ம்.
ஏன்னா 3ஆம் இடத்துல 3 கிரகங்கள் இருக்கு.
ஓகே.
கிரக யுத்தம்னு நடக்குது. சூரியன், செவ்வாய், சனி.
ஆமா.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் 15 டிகிரியில் இருக்காரு, செவ்வாய் 29 டிகிரியில் இருக்காரு. அப்போ அஸ்தமனம் ஆகலை.
ஆவல்.
அப்போ அஸ்தமனம் ஆகலைன்னா 3ஆம் இடம் வந்து பயங்கரமான கிரக யுத்தம் அப்படின்னு ஏற்படுது. அப்போ 3ஆம் இடத்துல கிரக யுத்தம் ஏற்பட்டால் அந்த 3ஆம் பாவம் வந்து வேஸ்ட்டு.
ஓகே. ஓகே.
அப்போ 3ஆம் பாவம் வந்து பிரச்சனைக்குரியது. பிரச்சனைக்கு அப்புறமா தான் சால்வ் ஆகும்.
இல்ல எப்பவுமே ஏதாவது ஒரு கருத்து மோதலோ, இல்ல தவறான ஒரு புரிஞ்சு அண்டர்ஸ்டாண்டிங்கோ இருந்துகிட்டே இருக்கும்.
எந்த ஒரு அதான் அண்டர்ஸ்டாண்டிங், தவறான அண்டர்ஸ்டாண்டிங் தான் இருக்கும். அதில் ஒன்றும்
இல்ல நம்ம அத விளக்கினா கூட அதனால ஒண்ணும் பயன் இல்லாம போகுது.
<laughs> விளக்கெல்லாம் முடியாது யாருக்குமே. இப்போ எல்கேஜி படிக்கிற பசங்களுக்கே விளக்குனா கோவம் வந்துடும். என்ன அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து பெரிய தம்பிக்கெல்லாம் விளக்க முடியுமா?
<laughs> ஓகே. Okay sir.
So வாய்ப்பே கிடையாது.
ஒரு பாயிண்ட் முடிஞ்சது.
ஆமாம்.
அடுத்தது இப்ப நான் ரிட்டயர் ஆயிட்டேன். எனக்கு வேலை கிடைக்குமா? 3வது ஜோதிடம் எனக்கு வருமா?
இப்போ வந்து ஆமாம், இப்போ வந்து சனி மகாதசை சுக்கிர புத்தி ஓடிட்டு இருக்கு. சுக்கிரன் வந்து உங்கள் ஜாதகத்துக்கு வந்து 6க்கும் 11க்கும் ஆதிபத்தியம் உள்ளவர். 2ஆம் இடத்துல தனஸ்தானத்தோட லிங்க் உள்ளவர். அதனால உங்களுக்கு வந்து சர்வீஸ் போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு பளிச்சுன்னு சொல்லிடலாம். வேலைக்கு போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
ஓகே. நன்றி.
ஆனால் என்ன வேலைக்கு போகணும் அதான் முக்கியம். என்ன வேலைக்கு போக போகிறீங்க?
எனக்கு வந்து கிளரிக்கல் நேச்சர் இவ்வளோ நாள் நான் பார்த்தது வந்து கிளரிக்கல் நேச்சர் தான் என்னோட ஒர்க்கு.
என்ன கிளரிக்கல் ஒர்க்கு தான். ஆமாம்.
நான் வந்து எழுத்துலகம் சம்பந்தப்பட்ட வேலை செய்ய முடியுமா?
ஸோ
கதை எழுதுறது, கட்டுரை எழுதுறது அந்த மாரி.
பண்ணலாம் பண்ணலாம் பண்ணலாம், தப்பு இல்லை, பண்ணலாம், பண்ணுங்க. சனி மகாதசை வந்து 3ஆம் இடத்துல உட்காந்துட்டு இருக்காரு. அப்போ சனி 3ஆம் இடத்துல உட்காந்து எதில் இருக்காரு அப்படின்னா பூரட்டாதி நட்சத்திரம் 2ஆம் பாதத்துல உட்காந்துருக்காரு. அப்போ குருவோட சாரத்துல தான் இருக்காரு. அப்போ உங்களுடைய சிந்தனை உங்களுடைய சிந்தனைக்குரிய தசை தான் இது நடக்கும்.
ஓ.
அதனால எழுத்து உலகில் நீங்க பண்ணலாம், தப்பு இல்லை, அப்படி பயணிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணலாம்.
பயணிக்கலாம். ஓகே.
அடுத்தபடியாக வந்து நீங்கள் ஏதோ ஒரு தொழில் வந்து கடைசி வரைக்கும் செஞ்சுட்டு தான் இருப்பீங்க, செய்யாமல் இருக்க மாட்டீங்க, ஐடலாக இருக்க மாட்டீங்க அப்படின்னு அர்த்தம்.
நன்றி. ஓகே.
ஏன் காரணம் என்னன்னா, உங்களுடைய லக்னாதிபதியே 6ஆம் இடத்துல உக்காந்துருச்சு. 6ஆம் இடம் சர்வீஸ் ஓரியன்ட். 6ஆம் இடத்துல உட்காந்து சிந்தனை எங்க இருக்கு, அதனுடைய பார்வை உங்களுக்கு 10ஆம் இடத்து மேலே படுது, 12ஆம் இடத்து மேலே படுது, 2ல படுது.
ஓகே.
அப்போ உங்களுடைய சிந்தனை என்னன்னா, நம்ம எங்கே போனாலும் நமக்கு ஒரு வேலைன்னு ஒன்று இருக்கணும், ஜோபியில் பணம்னு ஒன்று இருக்கணும், படுக்கிறதுக்கு ஒரு நல்ல இடம் ஒன்று இருக்கணும்.
சரியாக சொன்னீர்கள்.
இது மூணு தான் உங்கள் சிந்தனையில் ஓடிட்டே இருக்கும் கண்டிப்பாக.
நன்றி. ஆமா சார்.
அப்போ இந்த சிந்தனை வந்து மூணுமே உங்களை ஃபுல்ஃபில் பண்ணும் கண்டிப்பாக.
ஓகே.
அதனால் நீங்கள் வாழ்நாள் முடிகிற வரைக்கும் உங்களுக்கு வேலை வந்து கண்டிப்பாக உண்டு. இல்லைன்னா நீங்களே ஒரு வேலையை எடுத்துக்கிங்க.
ஓகே. இப்ப எழுத்துலகம் மற்றும் ஜோதிடம் 2மே நான் பயணிக்க முடியுமா?
என்ன, அதனால செய்யலாம், பயணிக்க முடியும், தாராளமாக பயணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஜோதிடம் ஜோதிடம் எனக்கு வருமா?
ஜோதிடம் கூட பண்ணிடலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா 2ஆம் விட்ட வாக்கு ஸ்தானத்தை குரு பார்க்குறாரு இல்லையா? அதாவது வாக்கு ஸ்தானத்துல சுக்கிரன் இருக்காரு. அப்போ சுக்கிரன் வந்து யோகாதிபதி, பாதகாதிபதி, 6ஆம் அதிபதி அதெல்லாம் சொல்லுவோம். இருந்தாலும் சுக்கிரன் கலை நயம் உள்ளவர்.
ஓகே.
அப்போ கலை நயம் உள்ளவர் வந்து தாராளமாக பயணிக்க முடியும் நிச்சயமா. அதனால தாராளமாக வாங்க, welcome
நன்றி, நன்றி.
welcome.
Sir இதுல கற்பனை சக்திக்கு உண்டான கிரகம் புதன் நீச்சமா இருக்குங்களே சார் இதுல.
இப்போ புதன் வந்து பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்துல இருக்காரு. என்ன அப்போ பூரட்டாதி நட்சத்திரம்னா என்னன்னா குருவோட சாரத்துல தான் இருக்காரு அப்படின்னு நம்ம கவலைப்பட அப்படின்னு ஒரு சிந்தனை வச்சுக்கலாம் நம்ம. அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல புதன் வந்து நீச்சமா இருக்கிறதுனாலேயே நம்ம சொல்ல முடியாது அப்படின்னு என்னுடைய கருத்து. ஏன்னு கேட்டீங்கன்னா, நீச்சமா இருக்க புதனுக்கு வந்து அஸ்தங்கம், நீச்சம், வக்கரம் இதெல்லாம் வந்து புதனுக்கு அடிக்கடிக்க வந்துட்டே இருக்கும். அதாவது அஸ்தங்கம் வக்கரம் அடிக்கடிக்க வந்துட்டு இருக்கும். நீச்சம் வந்து வந்தாலும் நீ அதுக்கு ஈக்குவலண்டானது தான் இருக்கு. பட் லக்னஸ்தானத்துல நீச்சம் அடைறதுனால இவருடைய புதன் இப்போ இவர் ஏதாவது ஒரு வார்த்தை சொல்றாருன்னா இவர் தப்பாவே சொல்லிட்டாலும் கேட்கறவனுக்கு சரியா சொல்றாருப்பா இவருன்னு தெரியும். ஆனா இவருக்கு தெரியும் நான் தப்பா தான் சொன்னேன், இருந்தாலும் அவன் சரின்னு சொல்லின்னு போறான்டா அப்படின்னு இவர் சிரிப்பாரு.
இல்ல, ஆனா நான் ஜோதிடத்த வந்து ஒரு பேஷனா தான் வச்சுக்கணும்னு நினைக்கிறேன் தவிர, ஜீவனா வச்சுக்கணும்னு நான் நினைக்க.
இல்லை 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 நான் ஜோதிடன் இல்லை சார், நான் ஜோதிடன் இல்லை சார். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் சினிமாவே வந்து இது வந்து ரஜினிகாந்த் படமா கமல்ஹாசன் படமான்னு கேட்டால் நீங்கள் ரஜினிகாந்த் நடிக்கிற படத்தை கமல்ஹாசன் சொன்னாலும் ஓ இவர் கமல்ஹாசன் தான் நடிக்கிறாருன்னு நினச்சிக்கின்னு போவான்.
ஓகே. ஓ! ஓகே.
அது மாதிரி நீங்கள் தப்பாகவே சொன்னால் கூட நீங்கள் சொல்கிறது ரைட்டாக தான் சொல்லுவீங்கோ.
அப்படின்னு நம்புவாங்கன்னு சொல்றீங்க.
அது ஆமாம், வெள்ளையாக்கிறவன் பொய் பேச மாட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரி உங்கள் மேலே நம்பிக்கை வந்து சமுதாயம் வச்சிருச்சு, உங்க மேல நம்பிக்கை. அதனால அந்த நம்பிக்கை எப்பவுமே வீண் போகாது. ஏன் காரணம் என்ன அதுக்கு என்னன்னா, லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்காரு இல்லையா? அவர் வந்து ரொம்ப பேஷனா சொல்ல பேச்சு, அந்த உங்களுடைய பேச்சு தான் உங்களுக்கு வந்து ப்ளஸ் பாயிண்ட்டு.
ஆமா. நன்றி.
ஆமா. அப்போ என்ன பண்ணலாம், நீங்க ஒரு ஜோதிடம் கத்து கூட கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. டீச் கூட பண்ணலாம்.
இல்ல அதான் நான் ஜோதிடத்த வந்து எந்த விதத்திலயும் நான் அத ஜீவனத்துக்காகன்னு வச்சுக்க கூடாதுன்னு நான் ஒரு பிரின்சிபலா இருக்கேன். நான் யாராவது கேட்டா இப்போ கல்யாண மேரேஜ பொறுத்த மட்டும் நான் பார்த்து சொல்றேன்.
இல்லை நீங்க
தினம், கணம் அந்த 5, 6 பொருத்தம் மட்டும் பார்த்து சொல்றேன். ஆனா நான் ஃபீஸோ இத என்ன நம்புங்கன்னு நான் சொல்றதில்ல.
ஆமா
நீங்க வேற நல்ல இடத்துல பார்த்துக்கோங்க. நான் மேலோட்டமா தான் பார்த்து சொல்றேன் அப்படின்னு.
ஆமா. இப்போ அது மாதிரி பார்த்து சொல்றதை விட சொல்லாம விட்டுட்டீங்கன்னா பிரச்சனை கிடையாது.
ஓ! நன்றி.
அதை விட நான் என்ன சொல்றேன், நீங்க பாருங்க, என்ன பார்த்துட்டு அவன் கொடுக்குற காசு எவ்வளோன்னு வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ எங்களை மாதிரி ஹையர் கிளாஸ் நாங்கள் நடத்துகிறோம் இல்லையா, அதுக்கு ஃபீஸாக யூஸ் பண்ணிக்கோங்க.
ஆமா. ஓ! சரி.
அதை நீங்கள் சாப்பிடாதீங்க, ஜோதிடத்துக்கே மறுபடியும் யூஸ் பண்ணுங்க.
அத திருப்பி குடுத்துரு. Okay, okay, okay.
அது மாதிரி பண்ணலாம் இல்லையா?
ஓகே. நான் இல்ல நான் வந்து ஒரு சர்வீஸா தான் அத பண்ணிட்டு இருக்கேன்.
அதான் சார், இப்போ சர்வீஸ் தான். பட் வந்து அந்த சர்வீஸ் வந்து இப்போ நான் கூட பாருங்களேன், இப்போ ஃப்ரீ சர்வீஸ் தான் இப்போ நம்ம இந்த ஆய்வு போடுறோம்.
ஆமா, ஆமா, ஆமா.
பட் நம்ம ஜாதிட ஆய்வு குரூப்பில் 40 பேர் இருக்கிறாங்க, 10 பேர் தான் வந்து அட்டன் பண்ணுறாங்கன்னா that means what? அப்போது ஃப்ரீ சர்வீஸ்ன்னு சொன்னதுனால இதுக்கு வேல்யூவேஷன் வந்து குறையுது.
கரெக்ட் தான்.
இப்போ ஒன்றும் இல்லை சார், அம்மா உணவகம் இருக்குது, 5 ரூபாய் இட்லி விற்குது, என்ன அது ஆல்மோஸ்ட் ஃப்ரீ மாதிரி தான். நீங்கள் அங்கே சாப்பிட்றீங்களா இல்லை அடையார் ஆனந்த் பவனில் போய் சாப்பிட்றீங்களா?
கரெக்ட் தான். நீங்க சொல்றது கரெக்ட் தான் சார்.
அடையார் ஆனந்த் பவனில் இப்போ விலை காஸ்ட்லியாக போட்டாலும் அங்கே தான் விரும்பி கூட்டமாக போகுது, நிற்குது. அப்போ அம்மா உணவு
இல்ல anything given free it has no value.
yes, இந்த same manner I am also saying to you, நீங்கள் எதுவுமே ஒன்று கொடுக்கும்போது you are not only servicing, you are வந்து மற்ற ஜோதிடர்களுடைய வயிற்றுல அடிக்கிற மாதிரி அர்த்தம் நீங்கள்.
ஓ! இல்ல நான் ரொம்ப அதிகமா பார்க்கறதில்ல.
அப்போ இல்லை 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 அந்த இல்லை, ஐயோ நான் சொல்றது அந்த ஒருத்தர் ரெண்டு பேருக்கு வரக்கூடிய 10 ரூபாய் இது முன்னொருத்தனுக்கு போக வேண்டியதை நீங்க கெடுத்து அவன் வயிற்றுல அடிக்கிறதுனால அந்த பாவ மூட்டை வந்து கண்டிப்பா உங்களை சேரும்.
ஒருத்தர் 2 பேர் யாருக்காவது கேட்கிறவங்களுக்கு தான் சொல்றேன். சரி. இனிமே அவங்க நான் டிமாண்ட் பண்ணாம அவங்க ஏதாவது குடுத்தா அத வாங்கி வேற இது.
அதை that is okay, yes yes.
Okay.
இப்போ டிமாண்ட் பண்ணாம என்ன கொடுக்குறாங்களோ கொடுக்கட்டும், வாங்கி வச்சுக்கிங்க, ஜோதிடத்துக்கு யூஸ் பண்ணுங்க. ஜோதிடர் மீட்டிங் நடக்குதுன்னா வாங்க.
இல்ல எனக்கு இன்னும் அந்த கான்ஃபிடன்ஸ் வரல. கரெக்ட்டா நம்ப சொல்றோம். இத நம்புங்க அப்படின்னு.
நமக்கு என்ன வந்துச்சு சார்? சொல்ற இப்ப நான் கூட பலன் சொல்றேன், எனக்கு என்ன வந்துச்சு? ஸ்ரீதருக்கு பலன் சொல்றேன், நம்ம ஸ்ரீதர் பாடு, நமக்கு என்ன வந்துச்சு?
இல்ல.
எனக்கு தெரிஞ்சது நான் சொல்றேன், அது நல்லதோ கெட்டதோ ஸ்ரீதருக்கு போய் சேரட்டும்
இல்ல அத நான் விவாக பொருத்தத்துல வச்சுக்க முடியாது இல்லைங்களா? அதுதான் பயம்.
சார். எதுவுமே சார் நம்ம ஒண்ணு கருவி தான். நம்ம ஜோதிடம் Is not a முடிந்த முடிவு கிடையாது.
கரெக்ட் தான். கரெக்ட் தான்.
ஜோதிடத்துக்கும் அப்பால் பட்டு இறைவன் இருக்காரு.
இருக்காது.
அதனால நாம தான் சொன்னதுனால இப்போ இதே மாதிரி ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சு, டாக்டர் வந்து ஐயோ நான் கை வைக்கிறதுக்கு பயமா இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் சீனியர் டாக்டரே வரட்டும் வரட்டும்னு வெயிட் பண்ணியிருந்தேன்னா அந்த போனவன் என்ன ஆச்சு?
கரெக்ட் தான். நீங்க சொல்றது கரெக்ட் தான் சார்.
அதனால அப்படி இல்லை சார். கற்றது கையளவாக இருந்தாலும் அந்த கையளவு நமக்கு தெரிந்ததை இன்னொருத்தருக்கு சொல்லுவோம்,
ஓ! நன்றி சார்.
அதனால தப்பு இல்லை. இப்போ மேஷத்துல சூரியன் உச்சம் அப்படின்னு அது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
ஆமா சார். சூரியன் எங்க சூரியன் இல்ல எல்லா கிரகமுமே எங்க உச்சம், எங்க நீச்சம் அப்படின்னு தெரியும்.
அவ்வளவுதான், அது சொல்லுங்க. சொல்றேன். அது மாதிரி தெரிந்த பாயிண்ட் தான்.
அதான்.
நம்ம கிட்ட என்ன தெரியுமோ, ஒரு ஹைஸ்கூல் ஒரு 5ஆம் கிளாஸ் வாத்தியார் இருக்காரு, பிரைமரி ஸ்கூல் வாத்தியார்.
அத வச்சு சொல்.
அவர் என்ன பண்ணுவாரு, அவருக்கு கொஞ்சம் தான் தெரியும். அவர் வந்து நான் காலேஜ் படிக்கிற வாத்தியாரை பார்த்து பயந்தாருன்னா என்ன அர்த்தம்? அவரு காலேஜ் அவ்வளோதான்.
நமக்கு தெரிஞ்சத நம்ம சொல்லுவோம். Okay.
நான் பிரைமரி ஸ்கூல் டீச்சர், நீங்கள் காலேஜ் ஸ்கூல் டீச்சர், அவ்வளோதான். அப்படி வச்சுக்குவோம்.
Okay sir.
Okay sir, no problem. ஆனாலும் இப்போ கண்டினியூ பண்ணுங்க சார், தப்பு இல்லை.
Okay. Thank you sir.
ஏன்னா வந்து என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை நான் இதில் ஆட் பண்ணி உங்களுக்கு சொல்கிறேன், அதான் வேற ஒன்றும் இல்லை.
Okay. Okay. Thanks sir.
O
sir இதுல Sir sir கேக்குதா சார்?
Thank you sir.
3ஆம் இடத்துல மூணு பாவிகள் இருக்காங்க சார். காரக பாவனாசி வேலை செய்யாது சார் இதுல.
மூணாம் இடத்துல வந்து யார் இருக்காங்க?
சனி, சூரியன், செவ்வாய்.
ஆமாம், மூணாம் இடத்துக்கு காரகன் யாரு?
செவ்வா செவ்வா சார்.
சகோதர காரகன். ஏற்கனவே வந்து அங்கே கிரக யுத்தமே நடக்குது, கிரக யுத்தமே நடக்குது. அதனால நிச்சயமா அந்த இடம் ஸ்பாயில் ஆயிடுச்சுன்னு அர்த்தம், வேற ஒன்றும் இருக்கு. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ அவருக்கு வந்து ஷோல்டர் இருக்குல்ல, ஷோல்டர் ரெண்டு ஷோல்டர் இருக்குல்ல, ஷோல்டர் பெயின் வந்து உங்களுக்கு ஏதாவது இருக்கும், இல்லை ஏதாவது சம் டிஸ்டர்பன்சஸ் ஷோல்டரில் இருக்கும் நிச்சயமா.
Okay sir.
அவருக்கு இருக்கு, உங்களுக்கு இருக்கா சார் ஸ்ரீதர் சார்?
ஆமா எனக்கு வந்து ஆமா சார். எனக்கு வந்து ரொம்ப நேரம் கம்ப்யூட்டர் பார்த்தா கழுத்து இருக்கு. கழுத்து வலி. அந்த ஷோல்டர்.
ஆமாம், ஷோல்டர், அது ஷோல்டர் பெயின் வந்துடும்.
ஆமா.
அப்போது அந்த மூணாம் இடம் பெயின் எப்படி வந்துச்சு ஜாதகத்தில்? இப்போ அவருக்கு கழுத்து வலி ஷோல்டர் பெயின் இருக்குதுன்னு இப்போ நம்ம எப்படி கண்டுபிடிச்சோம்? அப்போ அந்த மூணாம் இடம் ஸ்பாயில் ஆயிடுச்சுன்னு தானே அர்த்தம். அப்போ அந்த மூணாம் இடம் ஸ்பாயில் ஆனதுனால அவருக்கு வந்து கண்டிப்பாக கண்டிப்பாக ப்ராப்ளம் வருது.
ஆமா சார்.
அது மட்டும் கிடையாது, இன்னொன்று கூட சொல்லலாம். அவருக்கு வந்து தொண்டை எரிச்சல் இருந்துகிட்டே இருக்கும், ட்ரைனஸ் இருக்கும் தொண்டையில். தண்ணி அப்பப்போ ஒரு முழுங்கு ரெண்டு முழுங்கு குடிச்சுன்னு இருப்பார்.
இல்ல, சம்டைம்ஸ் ட்ரை காஃப் வருது. Dry cough.
try cough வருது பார்த்துங்க. ஸோ இதெல்லாம் வந்து ப்ராக்டிக்கலி இவருக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் தான் வரும் அப்படின்னு சொல்லலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை.
Okay sir.
Okay sir, thank you. நல்ல கேள்வி.
Thank you sir. Thank you so much.
நீங்கள் காரக பாவம் நாஸ்தி, அது சகோதர பாவம் அவுட்டு, அவ்வளோதான்.
இல்ல, சகோதரியும் அப்படிதான் இருக்காங்க.
அதான் சகோதர பாவம்னா சகோதரன் சகோதரி எல்லாமே அப்படிதான்.
Okay okay, thank you.
ஆமாம். இப்போ ஒவ்வொரு துரியோதனனுக்கு அவ்வளோ சகோதரர்கள் இருந்தாங்க.
ஆமா
அவ்வளோ சகோதரர்களும் ஒன்றும் யூஸ் இல்லாமல் தானே இருந்தாங்க.
ஆமா.
சரி, அதுதான் sir. Okay, thank you sir. அடுத்து நன்றி நன்றி நன்றி.
Thank you sir. நன்றி sir.
அடுத்து முடிஞ்சு போச்சு. நன்றி, வணக்கம்.
Sorry sir.
ஓகே, பரவாயில்ல.
Sorry.
நன்றிங்க ஐயா.
நன்றி நன்றி சிவா, நன்றி.
நன்றி sir.
நம்ம இதை வந்து யூடியூப்பில் போடுவோம். ஒவ்வொரு போட்ட உடனே ஒவ்வொருத்தரும் கொஞ்சம் அப்படியே பாருங்கள் ஓரளவுக்கு. ஏன்னா ஒன்று ஒன்றா எப்போ போய் எனக்கு எடிட் பண்ணுறதுக்கு நேரம் கிடைக்குதோ அதெல்லாம் பொறுமையாக உட்காந்து எடிட் பண்ணி போட்டுட்ருக்கேன். இதை இன்னும் என்ன பெட்டராக போடலாம் சொல்லலாம்னு ஒரு ஐடியாஸ் இருந்தால் கொஞ்சம் சஜஸ்ட் பண்ணுங்கள். அந்த குரூப்பில் போடுங்க. சஜஸ்ட் எனக்கு, ஏன்னா எனக்கும் ஒன்றும் புரிய மாட்டுது. நாமளும் இதை பண்ணிகிட்டு இருக்கிறோம் முடிந்த வரைக்கும். நம்மளே சிங்கிள் எல்லாமே ஆள் இன் ஆள் நம்மள சிங்கிளாக பண்ணுறதுனால இது நாமளே எடிட் பண்ணுறது, நாமளே உடைக்கிறது, நாமளே ஒப்பிக்கிறது, நாமளே பிச்சு ஒட்ட வைக்கிறது எல்லாம் பண்ணிகிட்ருக்கேன். Okay sir, okay sir, சரி சார், நன்றி, வணக்கம்.
Thank you sir.